ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியாக புதுவிதமான ஒரு சட்னி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மங்களூர் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னியோட ஸ்பெஷாலிட்டியே இதில் வந்து அறுசுவையும் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு புதுவிதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மங்களூர் சட்னிக்கு பாருங்கள், நான் தேவையானதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் அறுசுவைன்னு சொல்லியிருந்தேன், அது என்னென்னு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நாட்டு சக்கரை இனிப்புக்காக, அதே மாதிரி உப்புக்கு இஞ்சியில் வந்து ஒரு சின்ன துவர்ப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி வெந்தயம் வந்து கசப்பு, புளி வந்து புளிப்பு, வரமிளகா பச்சை மிளகா ரெண்டுமே காரத்துக்காக எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இதிலே வந்து அறுசுவை வந்துடுது. இதை தவிர தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், கொஞ்சமாக தேங்காய். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ சட்னி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம கடாயில் வந்து இப்போ நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டாக எடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம வெந்தயம் எடுத்து வச்சுருந்தோம், நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வெந்தயம் வந்து நல்லா ரெடியாகட்டும், கலந்து விட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா ரெடியானதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக இஞ்சி, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக மட்டும் புளி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா க்ளீன் பண்ண புளி, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது எல்லாமே நல்லா வதங்கி ரெடியாகட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்க்கலாம். நான் வந்து 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் இருக்குது. இந்த சட்னிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டியதான். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி ரெடியாகணும். ஒரு 5 மினிட்ஸாவது ஆகும். இது எல்லாமே ஃபுல்லாக ரெடியாகட்டும். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். கூலானதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைக்கலாம். அதனால் நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வதக்குனது எல்லாமே நல்லா கூலாகிடுது. இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம நல்லா சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அறுசுவையும் போட்டிருக்கோம் இதில், ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, டிஃபன் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சட்னியை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து சின்ன கடாயில் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ தாளித்தது எல்லாத்தையும் அப்படியே நம்ம வந்து சட்னியில் ஆட் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மங்களூர் சட்னி சுவையாக ரெடி ஆயாச்சு. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எந்த டிஃபனுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.